பாண்டவர்கள் வனவாசம் சென்று முதல் மூன்று வருடங்கள் கழிந்தது. காம்யகா வனத்தில்தான் பாண்டவர்கள் தங்களது முதல் கட்ட வனவாசத்தை வாழ்ந்தனர். அப்பொழுது கிருஷ்ணர் அர்ஜுனனை சந்தித்து அவனிடம், உங்களது வனவாச காலம் முடிந்து நீங்கள் நாடு திரும்பிய பின் நிச்சயமாக ஒரு மாபெரும் யுத்தம் தொடங்கும். அதில் நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் இப்பொழுது நீ கற்று வைத்திருக்கும் வித்தையும் இப்பொழுது உன்னிடம் இருக்கும் சக்தி அஸ்திரங்களும் மட்டும் உனக்கு போதாது பார்த்திபா. உனக்கு இன்னும் அதிக அளவில் திவ்ய அஸ்திரங்கள் தேவைப்படும். நீ உடனே உனது ஆன்மீக தந்தையான இந்திரனை சந்தித்து பல திவ்ய அஸ்திரங்களை கேட்டு வாங்கிக்கொள். அது உனது வெற்றிக்கு பெரும் துணையாக இருக்கும் என்று கிருஷ்ண பகவான் சொன்னார். அதனால் அர்ஜுனன் இந்திரனிடம் சென்று, இந்திரலோகத்தைச் சேர்ந்த தேவர்களின் சக்தியை கொண்ட திவ்ய ஆயுதங்களை எனக்கு கொடுங்கள் தந்தையே. சில வருடங்களுக்கு பிறகு என் வாழ்வின் முக்கியமான ஒரு